வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே ஆறு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. முக்கடலில் இனிமேல் படிப்படியாக காற்றோட வேகம் சற்று அதிகரிக்கும். முதலிலே எடை குறைந்த படகுகளுக்கு சவால் கொடுக்கும் காற்று மாலை இரவிலே மன்னார் வளைகுடா மற்றும் பாக் ஜலசந்தியை ஒட்டிய பகுதிகளில் இன்று முதல், அதாவது மாலை ஐந்து மணிக்கு மேல் பதினோரு மணிக்குள் இடைப்பட்ட நேரத்தில் எடை குறைந்த படகுகளுக்கு மட்டும் வரக்கூடிய பத்தாம் தேதி வரை சவால் கொடுக்கும் காற்று இருக்கும். எட்டாம் தேதி வரைக்கும் மூன்று நாட்களுக்கு. எட்டாம் தேதிக்கு பிறகு எடை மிகுந்த படகு, அதாவது விசை படகுகளுக்கும் சவால் கொடுக்கும் காற்றாக மாறிவிடும் எட்டாம் தேதிக்கு மேலே பத்தாம் தேதியெல்லாம். ஆக இப்பொழுது எடை குறைந்த படகுக்கு மாலை மட்டும் சற்று சவால் நிறைந்த காற்று இருக்கும். எட்டாம் தேதிக்கு மேலே விசை படகுகளுக்கும் சவால் கொடுக்கக்கூடிய காற்று இருக்கும். எடை குறைந்த படகுகளை கண்டிப்பாக இயக்க முடியாத அளவிற்கு அந்த மாலையில் சில மணி நேரங்கள் காற்றோட வேகம், தெற்கு காற்றோட வேகம் அதிகரித்திருக்கும். பத்தாம் தேதிக்கு மேல் கண்டிப்பாக படிப்படியாக பன்னெண்டாம் தேதிக்கு மேல் மேலும் அதிகரித்து, பதினைந்தாம் தேதிக்கு மேல் மேலும் அதிகரித்து, பதினைஞ்சாம் தேதிக்கு மேலே இருபதாம் தேதி வாக்கில் எல்லாம் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று மன்னார் வளைகுடாவிலே இருக்கும். ஆக பத்தாம் தேதிக்கு மேல் எடை குறைந்த படகுகளுக்கு தடையும், பன்னெண்டாம் தேதிக்கு மேல் விசைப்படகுகளுக்கு தடை விதிக்கும் அளவிலும் காற்று இருக்கும். கண்டிப்பாக பதினைந்தாம் தேதியிலிருந்து கடலில் இறங்குவது சவால். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோரம் முக்கடலுக்குமே தடை விதிக்கும் அளவிற்கு இருக்கும். மேற்கு திசை காற்றும் கேரளா நோ கடற்கரை நோக்கி வலுவாக இருக்கும். தென்மேற்கு பருவ காற்று போல, தென்மேற்கு பருவமழை காலத்தில் வீசக்கூடிய காற்று போல வலுவான காற்றாக கேரளாவில் இருக்கும். மன்னார் வளைகுடாவிலேயும் குமரி கடற்பகுதிகளிலும் இருக்கும். அது பாக் ஜலசந்தி மற்றும் வடகடலோரம் வழியாக வடக்கு நோக்கி பயணிக்கும் வலுவான காற்றாக இருக்கும் வரக்கூடிய பதினைந்தாம் தேதிக்கு மேலே. தொடர்ந்து மாத இறுதி வரைக்கும் அந்த காற்று வலுப்பெற்று வலு வலுவாகவே இருக்கும். அதாவது மாலை முன்னிரவிலே வீசக்கூடிய காற்று பன்னெண்டாம் தேதி பதிமூணாம் தேதிக்கு மேலே மதியமே வலுவாக இருக்கும். பதினோரு மணிலிருந்தே ப எட்டாம் தேதிக்கு சரி மன்னிக்கவும் பதினெட்டாம் தேதியிலிருந்து பதினோரு மணிக்கே வலுவாயிடும். ஆக நாளுக்கு நாள் காற்றோட வேகம் அதிகரிக்க செய்யும். காற்றோட வேகம் அதிகரிக்கக்கூடிய நேரமும் அதிகரிக்கும். ஆறு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் வீசக்கூடிய காற்று லேசான காற்று. அப்புறம் அஞ்சு மணிலேருந்து வீச தொடங்கும். அப்புறம் நாலு மணிக்கே தொடங்கினோம், அப்புறம் மூன்று மணிக்கே தொடங்கினோம், அப்புறம் பதினஞ்சாம் தேதிக்கு மேல் மதியமே தொடங்கினோம், அப்புறம் இருபதாம் தேதியிலலாம் இப்போ காலை பதினோரு மணிலேருந்தே தும்மா காற்று இருக்கும், வலுவான காற்றாக. ஆக அச்சுறுத்தும் காற்று வரக்கூடிய நாட்களிலே படிப்படியாக அதிகரிக்கும். மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி பகுதிகளில் பதினைந்தாம் தேதியிலிருந்து விசை படகுகளுக்கும் தடை விதிக்கும் அளவிலே காற்று இருக்கும். பன்னெண்டாம் தேதிக்கு மேலே எடை குறைந்த படகுக்கு கண்டிப்பாக தடை விதிக்கும் அளவிலே காற்று இருக்கும். இது வைகாசி சித்திரை மாதத்தில் வீசக்கூடிய காற்றா என்றாலும் இந்த ஆண்டு கொஞ்சம் வலு கூடுதலாக இருக்கும். தென்மேற்கு பருவமழை காற்று போல, தென்மேற்கு பருவக்காற்று போலவே வரக்கூடிய பதினைந்தாம் தேதியிலிருந்து கேரள கடலோரம் தென்மேற்கு திசையிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை நோக்கி வீசும். இது பதினேழு பதினெட்டு தேதிகளில் இருபதாம் தேதியெல்லாம் மிக வலுவாக இருக்கும். முக்கடலுக்கும் காற்று அச்சுறுத்தல் இருக்கும் என்பதுதான் சுருக்கம் பதினைஞ்சாம் தேதிக்கு மேலே. அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையில் நேற்றைக்கும் மழைங்க, கனமழைங்க. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தினசரி மழை இருந்து கொண்டே இருக்கும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இன்றைய வானிலையை பொறுத்த வரைக்கும் இலங்கைக்கு மதியம் வந்துவிட்டால் மழை தொடங்கிடும். கண்டிப்பாக மதியம் வந்துவிட்டால் இலங்கைக்கு மழைப்பொழிவு தொடங்கிடும். இன்றைக்கு மதியம் எங்கெல்லாம் முதல்ல மழைப்பொழிவு தொடங்கணும்னு பார்த்தீங்கன்னா தென் இலங்கையில் முதல்ல மழைப்பொழிவு தொடங்கும். கண்டி மற்றும் அம்பாறை, சிலாவுக்கு தெற்கே, கண்டிக்கு தெற்கே உள்ள பகுதிகளுக்கு மதிய மாலையில் மழைப்பொழிவு தொடங்கும். பிறகு அது மாலை ஐந்து மணி ஆறு மணிக்கெல்லாம் திரிகோணமலை மற்றும் அப்படியே முல்லைத்தீவு வரைக்கும் மழைப்பொழிவு முன்னேறும். தெற்கு திசையிலிருந்து மேக உற்பத்தி ஆகி வ கிழக்கு வடகிழக்கு திசை, தெற்கு தென்கிழக்கு திசையிலிருந்து மேக உற்பத்தி ஆகி கிழக்கு வடகிழக்கு திசை நோக்கி மேகங்கள் உற்பத்தியாக தொடங்கும். முல்லைத்தீவு வரை மழைப்பொழிவு கிடைக்கும். அந்த மழைப்பொழிவு இரவு எட்டு மணிக்கு பிறகு நின்றுவிடும். மீண்டும் மழைப்பொழிவு நாளை மதியம் தொடங்கும். இதேபோல் தினசரி மதியம் வந்துவிட்டால் மழை வந்துவிடும், மாலை வந்துவிட்டால் சற்று பரவலாகவும் முன்னிரவு வரைக்கும் மழைப்பொழிவு இருக்கும். இப்படி இலங்கையின் ஒட்டுமொத்த பகுதிக்குமே அவ்வப்பொழுது மழைப்பொழிவு ஒதுக்கி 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 கொடுத்து கொண்டே இருக்கும் மதிய மாலை நேரத்தில். இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய பதினேழு பதினெட்டு தேதியில் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் நல்ல ஒரு வானிலை அமைப்பை, குளிர்ந்த வானிலை அமைப்பாக மாறிடும். அனல் வெயில் என்பதே இருக்காது இலங்கைக்கு என்பதை பொறுத்த வரைக்கும். முக்கடலும் சரி மூன்று நான்கு பக்கமும் கடலாக சூழப்பட்டு கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு திசை காற்றுகள் நுழைகிற காரணத்தினால இலங்கையில் வெயிலே தெரியாது. நூறு டிகிரியை ஒட்டித்தான் வெப்பம் இருக்கும். இதில் இருகாற்று இணைவு ஏற்படுத்தி தென் இலங்கையில் தினசரி மழைப்பொழிவை கொடுக்கும். மத்திய இலங்கையில் அவ்வப்பொழுது மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை கொடுத்தாலும் படிப்படியாக பரவலாக போகிற மழை பரப்பிலும் அதிகரிக்கும், அளவிலும் அதிகரிக்கும்.
ஒதுக்கிய இடங்கள்லாம் அடுத்தடுத்த நாட்களிலே பொழியும். இப்படி தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் மழைப்பொழிவு இருக்கும். இருபதாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை போலவே கேரளா கர்நாடகாவில் பொழியும். அதே போல இலங்கையிலும் தென்மேற்கு பகுதியில் பொழியும். ஆக மழைப்பொழிவு நாளுக்கு நாள் அதிகரித்து பரப்பில் அதிகரிக்கும் பொழுது ஒதுக்குதல் என்பது படிப்படியாக குறையும். பரவலான நல் மழை நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது இலங்கைக்கு. மழைநீரை சேகரிக்க வேண்டும். மழைநீரை பத்து சதவீதம், அதாவது உங்களுடைய இடத்துல பத்து சதவீத இடங்களில் மழைநீர் சேகரிப்பு அமைத்து தொண்ணூறு சதவீத விவசாய நிலத்திற்கு சிக்கனமான, அதாவது திட்டமிட்ட வேளாண்மைக்கும் மழைநீரை சேகரித்து கைவசம் நீர் தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் வரக்கூடிய மாத இறுதி நாட்களிலேயே தென்மேற்கு பருவமழை இலங்கையில் தொடங்க இருக்கிறது. இருபத்தி எட்டு இருபத்தொன்பதாம் தேதியே தாமதம் ஏற்படும் பட்சத்தில் முப்பதாம் தேதி தென்மேற்கு பருவமழை இலங்கையில் தொடங்கினோம். பொதுவாக அதற்கு முன்பே தென்மேற்கு பருவமழை போலவே இந்த மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே மழை பொழிவை கொடுக்கும். ஆக தென்மேற்கு பருவமழை தொடங்கியது போலவே தெரியும். ஆனால் உண்மையான தென்மேற்கு பருவமழை இருபத்தி எட்டு இருபத்தொன்பது முப்பது தேதிகளில் தொடங்கும். ஆக வரக்கூடிய மாத இறுதி நாட்களில் தொடங்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் மழையை ஜூன் ஜூலையில் கொடுக்கும். ஆகஸ்டில் சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் செப்டம்பர் அக்டோபரில் சராசரி கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக நல்ல மழைப்பொழிவு இலங்கைக்கு சராசரிக்கு கூடுதல் இருவேறு பருவமழையும் கொடுக்க இருக்கிறது. வடகிழக்கு பருவமழையில் கண்டிப்பாக பழைய மாவ மாகாணங்கள்லாம் பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். சிறு நிகழ்வும் வலுவான மழை தரும், வலுவான நிகழ்வும் உண்டு என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். பற்றாக்குறைக்கு வாய்ப்பில்லை. நிறைய மழைப்பொழிவை தருவதற்கு வானிலை அமைப்பு கை கொடுக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.